நீதியின் சூரியனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் 1 கொரிந்தியர் 4:4. நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. எனக்கு அன்பானவர்களே, இயேசு நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவர். நீதி செய்கிற இயேசு இன்று இக்காலை வேளையிலே உனக்கான நீதியை அவர் வெளிப்படுத்துவார். மாயை நிறைந்த அநீதி நிறைந்த உலகிலே நீதி நியாயங்கள் கிடைக்காமல் மனமுடைந்து வாழ்க்கை கசந்து போய் என்ன வாழ்க்கை எழுது, வாழ்வதா சாவாதா என்று புலம்பும் உன்னை பார்த்து தான் கர்த்தராகிய இயேசு சொல்கிறார், உனக்கான நீதி கிடைக்கும், பொறுத்திரு, நீதியை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறேன், உன் நியாயத்தை பகலுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன், என் பாதத்தில் அமர்ந்திரு, ஜெபத்தில் விழித்திரு, என்னை விசுவாசி, உனக்கான நீதி நிச்சயம் பிறக்கும், நீதிக்கான வழியை திறப்பேன். அன்பு சகோதரனே சகோதரியே, இக்காலை வேளையிலே கவலைப்படாதே, உனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். நியாயத்தை விசாரிக்கிறவர் உனக்கான ஜெயத்தை கொடுத்து உன் தலையை உயர்த்தி வெற்றியின் பாதையில் ஜெயமாய் நடத்துவார். இயேசுவை நம்பு, அவரை உறுதியாய் பிடித்துக்கொள், வெற்றி நிச்சயம். ஆமென்.